எதிர்க்கட்சியுடன் இணைந்து தேசிய அரசாங்கம் அமைக்க முயற்சி, பிரதமராக சம்பிக்க. ஆட்சி பீடம் ஏறினால் பிள்ளையான் போன்றோரை ஒழிப்போம், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் சஜித் இணைந்து வேட்பாளரை நிறுத்துவார்கள், தேசிய மக்கள் சக்தி அறிவிப்பு. அடுத்த ஆட்சி மாற்றத்தோடு மலையகமும் மாற வேண்டும், ஐநா வதிவிட பிரதிநிதியுடனான சந்திப்பில் மனோ வலியுறுத்து. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது, களத்தில் போலீசார். கச்சதீவு விவகாரம் தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய இணக்கம். வடக்கை பொருளாதாரத்தில் வலுப்படுத்துவதே ஜனாதிபதியின் இலக்கு, ஆளுநர் கருத்து. காலணிகளில் கார்த்திகை பூ, பிரித்தானியாவில் கண்டனம் தெரிவித்து கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம். சட்டமா அதிபர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள சஞ்சய் ராஜரட்னம். சரத் பொன்சேகாவை வெளியேற்ற தயாராகும் ஐக்கிய மக்கள் சக்தியினர்.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்க்கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரை இணைத்துக் கொண்டு தேசிய அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பில் உயர்மட்ட கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுவதாக அரசியல் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விடயங்களை எதிர்வரும் 2ஆம் தேதி ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ளதுடன் அதன்பின் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சியில் குழு ஒன்று ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கும் தீர்மானத்தை அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அக்குழுவினரை இணைத்துக் கொண்டு தேசிய அரசாங்கத்தை அமைக்க நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் தற்போது அரசியல் உயர்மட்ட கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேசிய அரசாங்கம் அமைக்கப்படுமாக இருந்தால் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்த்தன நீக்கப்பட்டு புதிய பிரதமராக சம்பிக்க ரணவக்கவை நியமிப்பதற்கு அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் ராஜித சேனாரத்ன, சரத் பொன்சேகா ஆகியோருக்கு முக்கிய அமைச்சு பதவிகள் வழங்கப்படலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய அரசாங்கத்தை அமைத்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவை அறிவிக்க திட்டமிடப்படுவதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குழு ஒன்று ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க உள்ளதுடன் மற்றைய குழு எதிர்க்கட்சி பக்கம் செல்ல நடவடிக்கை எடுக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுதந்திரமாக தமது கருத்துக்களை தெரிவிக்க முடியாத வகையிலான அச்சுறுத்தல் பிள்ளையான் போன்றவர்களினால் விடுக்கப்படுவதாகவும் தமது ஆட்சி உருவானால் இவ்வாறான நிலைமைகள் மாற்றம் ஏற்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுதந்திரமாக தமது கருத்துக்களை தெரிவிக்க முடியாத வகையிலான அச்சுறுத்தல் பிள்ளையான் போன்றவர்களினால் விடுக்கப்படுவதாகவும் தமது ஆட்சி உருவானால் இவ்வாறான நிலைமைகள் மாற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாசாவின் பெயரை வைத்தே சஜித் பிரேமதாசா கட்சியின் தலைவராக இருக்கிறார். அவரது தந்தை ஒரு முன்னாள் ஜனாதிபதியாக இல்லாமல் இருந்தால் மட்டக்களப்பு மாநகர சபையின் உறுப்பினராக கூட வருவதற்கு சஜித் பிரேமதாசாவுக்கு தகுதி இல்லை. இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட மாநாடு நேற்று பிற்பகல் மட்டக்களப்பு நகரில் அமைந்துள்ள பில்லிய மண்டபத்தில் இடம்பெற்றது. இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் டெஸ்மன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார். கல்வி முடிந்தது, ஆசிரிய மாணவர்களின் உரிமையை வென்றெடுப்பது எப்படி என்னும் தலைப்பில் இம்மாநாட்டினை இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினர் ஏற்பாடு செய்தனர். இந்த நிகழ்வில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான நிர்வாகம் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் பல்வேறு கலை நிகழ்வுகளும் சிறப்புரைகளும் நடைபெற்றன. அங்கு உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்க, இந்த நாட்டில் மக்கள் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து நிற்கின்றனர். அந்த மாற்றம் எங்கு ஏற்பட வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். இன்று ரணிலுக்கு மாற்றத்துக்காக சிலர் ஆதரவு தெரிவிக்கின்றனர். ஆனால் இன்று ரணிலுக்கான ஆதரவினை இன்னும் மொட்டு கட்சி தெரிவிக்கவில்லை, இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என மஹிந்த ராஜபக்ச சொல்கிறார். பசில் ராஜபக்சவிடம் கேட்டாலும் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என்கிறார். தீர்மானம் எடுத்தவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் யாரென்று பார்த்தால் மஹிந்தானந்த அலுத்கமகே, இவர் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக கூறியிருக்கிறார். இவர் யாரென்று அனைவருக்கும் தெரியும். ரொஹான் ரத்வத்தை ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக கூறுகிறார். இவர்தான் சிறைச்சாலை அமைச்சராக இருந்தபோது சிறைச்சாலைக்கு சென்று தமிழ் அரசியல் கைதிகளை பிஸ்டலை காட்டி அச்சுறுத்தி மண்டியிட வைத்து அவர்களின் தலைகளில் துப்பாக்கியை வைத்தார். அவர் மாற்றத்துக்கான ரணிலுக்கு ஆதரவு வழங்குகின்றாராம். அதே போன்று கப்பம் வாங்கி உயர்நீதிமன்றத்தில் குற்றவாளியாக இனம் காணப்பட்டு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பிரசன்ன ரணதுங்க இன்று ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவிக்கிறார். இதேபோன்று மட்டக்களப்பிலும் மாற்றத்துக்காக ரணிலுக்கு ஆதரவு வழங்கப்படும் என பிள்ளையான் அறிவித்துள்ளார். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முன்பாக மாற்றமான தலைமைத்துவம் ஒன்று தேவையாகும். பல தசாப்தமாக இந்த நாட்டினை ஆட்சி செய்து பல ஆண்டுகளாக அமைச்சர்களாக இருந்து பல ஆண்டுகளாக பிரதமராக இருந்தவர்கள் மாற்றத்தினை எதிர்பார்க்கிறார்கள். இவர்களது மாற்றம் என்னவாக இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். மக்களின் எதிர்பார்ப்பு ஒரு மாற்றமாக இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கவினால் அந்த மாற்றத்தினை கொண்டு வர முடியாது. அதே போன்று சஜித் பிரேமதாசாவினாலும் பொதுமக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தினை வழங்க முடியாது. சஜித் பிரேமதாசா முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவின் மகனாக இல்லாவிட்டால் என்ன நடந்திருக்கும்? அவர் ஒரு கட்சியின் தலைவராகவும் ஜனாதிபதி வேட்பாளராகவும் இருப்பதற்கு அவரிடமுள்ள ஒரே ஒரு தகுதி அவரது தந்தை ஜனாதிபதியாக இருந்தது மாத்திரமே ஆகும். அவரது தகப்பன் ஜனாதிபதியாக இல்லை என்றால் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினராக வரக்கூடிய தகுதியும் அவரிடமில்லை.
அவரை பற்றி சரத் பொன்சேகாவை பேசுகிறார். அவர் ஆட்சி காலத்தில் சரத் பொன்சேகாவினை மேடையில் வைத்துக் கொண்டு திருடர்களை பிடிக்கப் போவதாக கூறினார். ஆனால் அவர் ஆட்சி காலத்தில் சஜித் பிரேமதாசாவையே கசினோ விடயத்தில் பிடித்திருந்தார். மாற்றம் ஒன்று வேண்டுமானால் அந்த மாற்றத்தினை செய்யக்கூடியவர்கள் யார் என்றால் தேசிய மக்கள் சக்தியினர் மட்டுமே ஆகும். இந்த நாட்டு மக்கள் மீண்டும் அந்த மிக மோசமான பாதையில் செல்ல மாட்டார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று ஆசிரியர்கள் தமக்காக வரவு செலவு திட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சம்பள அதிகரிப்பையே கோருகின்றனர். ரணில் விக்ரமசிங்கவுக்கு 865 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்த ஒதுக்கீடானது வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படாத ஒதுக்கீடாகும். வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியை ஆசிரியர்களுக்கு வழங்க முடியாது என கூறிவிட்டு தனக்கு தேவையான நிதியை பெற்றுக் கொள்கிறார் ரணில் விக்ரமசிங்க. ஆசிரியர்கள் சாதாரண ஒரு போராட்டத்தினையே முன்னெடுத்தனர். தமக்கான கொடுப்பனவுக்காகவே அவர்கள் போராட்டம் செய்தார்கள். ஆனால் ரணில் அவர்கள் கண்ணீர் புகை, தடியடி, குண்டாந்தடி பிரயோகம் செய்து அவர்களது போராட்டத்துக்கு பதிலளித்தார். அவருக்கு அந்த பலம் இருந்ததனால் ஆசிரியர்கள் மீது இந்த தாக்குதலை முன்னெடுத்தார். அவர் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். இன்னும் 3 மாதத்தில் ரணிலிடம் உள்ள அதிகாரம் மக்களிடம் வரும். இந்த நாட்டில் இனவாதம் மிக பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இந்த நாட்டில் உள்ள முழு அரசியலும் இனவாதத்தினை அடிப்படையாக கொண்டே செயற்படுகிறது. வடக்கில் ஒரு அரசியல், தெற்கில் ஒரு அரசியல், கிழக்கில் ஒரு அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நாட்டினை ஐக்கியப்படுத்துவதற்கான அரசியல் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த நாட்டில் கோட்டபாயாவின் வெற்றியானது முஸ்லிம் மக்களுக்கு எதிரான அரசியல் கிடைத்தது. தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களை வேறுபடுத்துகின்ற அரசியலுக்கு பதிலாக அனைவரையும் ஒற்றுமைப்படுத்துகின்ற அரசியல் செய்ய வேண்டியுள்ளது. அந்த மாற்றத்தினை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும். இந்த நாட்டில் இனவாத ரீதியான அரசியலை நாங்கள் முறியடிப்போம். இந்த நாட்டுக்கு புதிய அரசியல் ஒன்று தேவையாகும். மக்கள் பணத்தை சூறையாடுவது முற்றாக நிறுத்தப்படும். மக்கள் பணத்தை வீணடிக்காத அரசியல் முன்னெடுக்கப்படும். நீதித்துறைக்கு அடிபணியும் அரசியல், அந்த மாற்றத்தினையே நாங்கள் கொண்டு வருவோம். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒன்று உருவானால் தற்போதுள்ள அரசியலானது குற்றவாளிகளை பாதுகாக்கும் அரசியலாகவே உள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கேகாலையில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசிய மஹிந்தானந்த அளுத்கமகே ரணிலை சிறையில் அடைப்போம் என்று கூறினார். ஆனால் நேற்று கூறுகிறார் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவோம் என்று. எவ்வாறு இவர்களால் மட்டும் முடிகிறது? ரணில் மத்திய வங்கியினை கொள்ளையிட்டுள்ளார் என்று கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்த மாற்றத்துக்காக ரணிலுக்கு வாக்களிக்குமாறு கூறுகின்றனர். இந்த நாட்டில் மக்கள் அமைதியான முறையில் தாங்கள் விரும்புகின்ற ஒருவரை ஆதரிக்கும் உரிமை உள்ளது. இன்று மட்டக்களப்பை அச்சுறுத்தும் ஒரு அரசியலே உள்ளது. ஆசிரியர்கள் கதைப்பதற்கு பயம், அரச உத்தியோகத்தர்களுக்கு பயம். தாங்கள் விரும்பிய ஒரு அரசியலை செய்வதற்கு நாட்டு மக்களுக்கு உரிமை இருக்கிறது. பிள்ளையானுக்கு அச்சப்படும் நிலைமையே இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் இருக்கும் அனைத்து ஆயுதங்களும் களையப்படும். ஒரு கூட்டம் நீதிக்கு சட்டத்துக்கு முரணாக அரசியல் செய்வதை அனுமதிக்க முடியாது. அரசாங்கத்தின் ஆதரவுடன் அவ்வாறு செயற்படுவதற்கு இடமளிக்க முடியாது.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் இவ்வாறான குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்துவோம். அவசியமான ஒன்றாகும். அவ்வாறு இல்லாவிட்டால் மக்கள் உரிமையினை பாதுகாக்க முடியாது. கடந்த காலத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்றது. அது தொடர்பில் ஆராய்ந்து சென்றால் இந்த ஒட்டுக்குழுக்கள் பற்றிய விடயங்கள் வெளியே வந்தது. சட்ட ரீதியாக உள்ள இராணுவம் மட்டுமே ஆயுதங்களை வைத்திருக்க முடியும். வேறு யாரும் ஆயுதங்கள் வைத்திருக்க முடியாது. அவை களையப்பட வேண்டும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கடைசி நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் ஒன்றிணைந்து வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என ஜேவிபியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்போது நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவித்தலை வெளியிடும் அதிகாரம் இன்னும் 3 வாரங்களில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கவுள்ளது. இதன்படி அக்டோபர் 5ஆம் தேதிக்குள் தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கின்றோம். இந்த நிலையில் ஜனாதிபதி மற்றும் அரசாங்க பக்கத்தில் தேர்தல் தொடர்பில் பல்வேறு கூறப்படலாம் என்பதுடன் தேர்தலை நடக்காதிருக்கவும் முயற்சிக்கலாம். ஆனால் அரசியலமைப்பின் பிரகாரம் தேர்தல் நடந்தே ஆக வேண்டும். அரசியலமைப்பில் மாற்றத்தை மேற்கொண்டாலும் புதிதாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவரில் இருந்தே அது நடைமுறைப்படுத்தப்படும். ஜனாதிபதி வேட்பாளர் ஆவதற்கு திட்டமிடுகின்றனர். ஆனால் அவர் மட்டுமே தேர்தலில் போட்டியிடப் போகின்றாரா அல்லது சஜித் மட்டும் போட்டியிடப் போகின்றாரா அல்லது இருவரும் சேர்ந்து வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப் போகின்றனரா என தெரியவில்லை. அந்த முகாம் பெரும்பாலும் அனைவரும் இணைந்து வேட்பாளர் ஒருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்கலாமே என்று எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
அடுத்து வரும் ஆட்சி மாற்றத்தை அடுத்து இது ஒட்டுமொத்த பெருந்தோட்ட துறையிலும் முறை மாற்றமாக பரிணமிக்க வேண்டும். அதற்கான முன் தயாரிப்பு பணிகளில் நாம் இன்று ஈடுபட்டுள்ளோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
நுவரேலியா முதல் கொழும்பு அவிசாவளை உட்பட கண்டி, மாத்தளை, பதுளை, மொனராகலை, கேகாலை, ரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் பரந்து விரிந்துள்ள பெருந்தோட்ட பிரதேசங்களில் நவீன அடிமைத்துவ அம்சங்களுக்கு மத்தியில் மலையக சமூக குடும்பங்கள் வாழ்கின்றன. இம்மக்களுக்கு பெருந்தோட்ட நிலங்களில் வதிவிட காணி உரிமை, வாழ்வாதார காணி உரிமை உள்ளிட்ட உரிமைகளை பெற்றுத்தந்து அவர்களை இந்த நாட்டின் முழுமையான பிரஜைகளாக்கும் கொள்கையை தமிழ் முற்போக்கு கூட்டணி முன்னெடுக்கின்றது. இந்த விவகாரங்கள் தொடர்பான உள்நாட்டு அரசியல் சட்டவாக்க நடவடிக்கைகளை தமிழ் முற்போக்கு கூட்டணி மேற்கொள்ளும். அதற்கான ஒத்துழைப்பு மற்றும் தூரப்பார்வை எம்மிடம் உள்ளது. அடுத்த ஆட்சி மாற்றத்துக்குள் சென்று திட்டங்களை வகுப்பதை விட முன்கூட்டியே முன் தயாரிப்பு நடவடிக்கைகளில் தற்போது நாம் ஈடுபட்டுள்ளோம். இந்த விவகாரங்கள் தொடர்பில் மலையக சிவில் சமூகத்துடன் நாம் தற்போது கலந்துரையாடுகின்றோம். மக்கள் ஆணை கொண்ட அரசியல் பிரதிநிதிகளுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய மலையக சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் பற்றியும் நாம் வெகு விரைவில் சர்வதேச சமூகத்துக்கு அறிவிப்போம் என தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த 24 மணித்தியாலங்களில் 3 பாதாள உலக குழு தலைவர்கள் உட்பட 807 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதன்போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய 773 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் பட்டியலில் இருந்த 34 சந்தேக நபர்கள் குற்றப்பிரிவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். மேலும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 52 கிலோ 616 மில்லி கிராம் ஹெரோயின், 142 கிலோகிராம் ice போதைப்பொருள் மற்றும் 483 மில்லி கிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் 21 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதாந்தம் தலா 2 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கட்சியின் உள்ளக தகவல்களை மேற்கோட்காட்டி சிங்கள இணையதளம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. வேறு கட்சியொன்றின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பரிந்துரையில் இவ்வாறு மாதாந்தம் கொடுப்பனவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கொடுப்பனவு பெற்றுக்கொள்ளும் 21 பேரில் 2 பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆளும் கட்சியின் செயற்பாடுகளுக்கு ஆதரவினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்வாறான ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் மொட்டு கட்சியின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த கொடுப்பனவு வழங்குதல் குறித்த தகவல்கள் தொடர்பில் மொட்டு கட்சி அதிகாரப்பூர்வமாக எந்தவொரு தகவல்களையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா இலங்கை கடற்பரப்பின் எல்லை மற்றும் கச்சத்தீவு பிரச்சினை உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் விரிவான இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பிலான அறிவிப்பு இன்று மாலை விடுக்கப்படும் என இந்திய தரப்பு பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்திய செய்தித்தளம் இதனை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் உடன்படிக்கையின் விவரங்கள் தொடர்பில் அவர் தெரிவிக்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகின்றது. 1974ஆம் ஆண்டு கச்சதீவு உடன்படிக்கை ஜூன் மாதம் 26, 28ஆம் தேதிகளில் செய்து கொள்ளப்பட்டு 50 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் குறித்த உடன்படிக்கை 1974ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதியன்று நடைமுறைக்கு வந்தது. இதற்கிடையில் நேற்றைய தினம் தமிழக முதல்வருக்கு அனுப்பிய கடிதம் ஒன்றில் கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு மத்திய அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கும் என்றும் அதனை நம்பலாம் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கை பொருளாதாரத்தில் வலுவடைந்த மாகாணமாக மாற்றுவதே ஜனாதிபதியின் இலக்காக உள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இணைத் தலைவர்களான வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles மற்றும் பாராளுமன்ற உறுப்பினரான குலசிங்கம் திலீபன் ஆகியோரின் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் வழிகாட்டுதலுக்கமைய வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் வடக்கு ஆளுநர் கருத்து தெரிவித்துள்ளார். அத்துடன் தொழிலின்மை பிரச்சினைக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள தீர்வு திட்டங்கள் தொடர்பிலும் வாழ்வாதார உதவி திட்டங்கள் தொடர்பிலும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஏனைய மாகாணங்களைப் போல வடக்கையும் பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாகாணமாக மாற்றுவதே ஜனாதிபதியின் ஆசை எனவும் ஆளுநர் கூறியுள்ளார். இந்த திட்டத்துக்கு தேவையான அடிப்படை கட்டுமானங்களையும் வசதிகளையும் ஜனாதிபதி பெற்றுக் கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார வலயங்களை ஸ்தாபிப்பதோடு பலாலி விமான நிலைய சேவைகளையும் காங்கேசன்துறை துறைமுகத்தையும் விஸ்தரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக PSM Charles குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் மக்களின் தேசிய மலராக கருதப்படும் கார்த்திகை பூவினை காலணிகளில் இட்டமைக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பிரித்தானியாவில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த ஆர்ப்பாட்டம் பிரித்தானியா வாழ் இலங்கை தமிழ் மக்கள் மற்றும் தமிழர்களுக்கான சுதந்திர வேட்கை அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டது. பிரித்தானியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் முன்பாக நடைபெற்ற கவனஈர்ப்பு பேரணியில் பங்கு பற்றியவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இலங்கை தேசிய கொடியிலான பாதணிகளை இலங்கை உயர்ஸ்தானிகர் அதிகாரிகளின் முன்பாக காண்பித்து கவனஈர்ப்பை மேற்கொண்டனர். அண்மையில் இலங்கையில் உள்ள பிரபல காலனி நிறுவனம் ஒன்றின் காட்சி அறையில் கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட காலணிகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள சம்பவம் தமிழ் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறித்த காலணிகள் கொழும்பு வெள்ளவத்தையில் உள்ள காட்சியறையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டது. மேலும் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கார்த்திகை பூவை அவர்களின் மனங்களை புண்படுத்தும் வகையில் காலணியில் பயன்படுத்தியமை வடிவமைப்பில் வேண்டுமென்றே உள்வாங்கப்பட்டதா என்ற சந்தேகத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டமா அதிபர் பதவியிலிருந்து தாம் தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக சஞ்சய் ராஜரத்னம் அறிவித்துள்ளார்.
சட்டமா அதிபர் பதவியிலிருந்து தாம் தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக சஞ்சய் ராஜரத்னம் அறிவித்துள்ளார். ஜூன் மாதம் 26ஆம் தேதி அவருக்கு 60 வயதான நிலையில் இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். முன்னதாக அவரது சேவையை 6 மாதங்களுக்கு நீடிப்பதற்கான ஜனாதிபதி ரணிலின் பரிந்துரை 2 தடவைகள் அரசியலமைப்பு பேரவையினால் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த மாத முற்பகுதியில் சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவையை நீடிப்பதற்கான ரணிலின் பரிந்துரையை பெரும்பான்மை வாக்குகளால் நிராகரிக்கப்பட்டது. இதனை அடுத்து அரசியலமைப்பு பேரவை நேற்று முன்தினம் மீண்டும் கூடி இந்த விடயத்தை மீள்பரிசீலனை செய்தது. இதன்போது 60 வயதை எட்டியதன் பின்னர் சட்டமா அதிபருக்கான நீடிப்புக்கு அங்கீகாரம் வழங்கும் அதிகாரம் பேரவைக்கு இல்லை என தீர்மானிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கட்சி தலைமையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சரத் பொன்சேகா கட்சியை விட்டு விரைவில் வெளியேறவுள்ளார். எனவே அவரை முதலில் கட்சியில் இருந்து நீக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையை விமர்சித்த சரத் பொன்சேகாவை வெளியேற்றும் முழு அதிகாரமும் கட்சிக்கு இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர் கட்சியை விட்டு விலகுவதாக இருந்தால் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என கட்சியின் வேறு சில தலைவர்கள் கூறியதாக கூறப்படுகின்றது. அண்மையில் பாராளுமன்ற விவாதத்தில் உரையாற்றிய சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தை மறைமுகமாக கடுமையாக விமர்சித்தார். குறிப்பாக சிலர் கசினோ சூதாட்டத்தில் கிடைக்கும் பணத்தை கொண்டு பாடசாலைகளுக்கு உதவிகளை வழங்குகிறார்கள் என குற்றம் சுமத்தியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.